கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வாசிக்க கேட்போம். 1 நாளாகம புத்தகம் 4ஆம் அதிகாரம் 9-10 வசனத்தை. யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, அன்றுடைய வார்த்தை யாபேஸை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. வம்ச வரலாறு புத்தகங்களிலே யூதாவின் வம்சத்தை குறித்து சொல்லப்பட்டு கொண்டு வரும்போது அங்கே இடையிலே யாபேஸை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் அவன் ஒரு கனத்துக்குரிய மனிதனாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த யாபேஸ் தனிப்பட்ட குணத்திலும் அவனுடைய நடத்தையிலும் அவன் நேர்மை மிக்க ஒரு மனிதனாக இருந்தானாம், மரியாதைக்குரிய ஒரு மனிதனாக இருந்தானாம். மாத்திரமல்ல, அவனை குறித்து வேதம் சொல்லும் போது நன்கு ஜெபிக்கக்கூடியவனாகவும் தீவிர பக்தியுள்ள ஒரு மனுஷனாகவும் அவன் வாழ்ந்தான் என்று அவனை குறித்து வேத சரித்திரம் சொல்லுகிறது. இந்த யாபேஸ் தன்னுடைய வாழ்க்கையில பாருங்க, 1 நாளாகமம் 2 அதிகாரம் அதனுடைய 55ல சொல்லும் போது யாபேஸ் தனக்கென்று ஒரு பட்டணத்தை அவனுடைய பெயரில கட்டியிருந்தானாம். இந்த யாபேஸ் ஒரு சட்ட வல்லுநனாக இருந்தானாம், ஒரு சிறந்த ஒரு நியாயாதிபதியாக, ஒரு ஜட்ஜாக அவன் இருந்தானாம். அவனுக்கென்று அநேக உதவியாளர்களை அவன் ஏற்படுத்தி வைத்திருந்தானாம். பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில உலக பிரகாரமான எல்லாவித மேன்மை, உலக பிரகாரமான எல்லாவித ஆசீர்வாதம், உலக பிரகாரமான எல்லாவித கணம் அவனுக்கு இருந்த போது கூட அவன் இஸ்ரவேலின் தேவனிடத்துல வேண்டினான். அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் எதை வேண்டினான்? அந்த வேண்டினான் அப்படிங்கிறது ஒரு பிரார்த்தனைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு ரிக்வெஸ்ட் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு கோரிக்கையை கர்த்தரிடத்துல வைத்தானா. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு கோரிக்கை அப்படின்னு அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறான், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து அப்ப அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே இருந்த போது கூட, உலக பிரகாரமான கனம் மேன்மை எல்லாமே இருந்த போது கூட, கடவுள் தருகிற, கர்த்தர் தருகிற அந்த ஆசீர்வாதம் அவனுடைய வாழ்க்கையில இல்லாமல் இருந்திருக்கலாம். அடுத்து பாருங்க, எல்லையை பெரிதாக்கும். காலங்கள் கடந்து போனது, நாட்கள் கடந்து போனது, வருஷங்கள் கடந்து போனது. அவனுடைய ஆசீர்வாதத்தின் உயர்வின் மேன்மையின் எல்லைகள்ல ஒரு விருத்தி இல்லைங்க, ஒரு முன்னேற்றம் இல்லைங்க. அவன் சொல்றான், உங்க கரம் என்னோடு கூட இருக்கணும். அவனுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் மட்டும் இருந்தா தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத அவனுடைய வாழ்க்கையில அறிந்து கொண்டான். அப்ப அந்த வெற்றியை தடுக்கக்கூடிய எத்தனையோ விதமான ஒடுக்கங்களுக்குள் அவன் இருந்தாங்க. ஒடுக்கம் அவனுக்குள்ள இருந்தது. அடுத்து சொல்றான், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி என்னை காத்தருளும் அப்படின்னு வேண்டுகிறான். இந்த தீங்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில இதெல்லாம் மாறணும் அப்படின்னா அதை ஒரு கோரிக்கையாக போய் தேவனுடைய சமூகத்துல வைத்தானா, அவனுடைய கோரிக்கையை கர்த்தர் நிறைவேற்றினார். அப்போ அவனுடைய வாழ்க்கையில இருந்த அந்த முன்னேற்றத்துக்கு, அந்த வெற்றிக்கு, அந்த மேன்மைக்கு, அந்த ஆசீர்வாதத்துக்கு முன்னேற முடியாதபடி அவனை ஒடுக்கின, அவனை துக்கப்படுத்தின அந்த தீங்கு என்ன? நீதிமொழிகள் 15:15 வாசிங்கன்னா, சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் எல்லாம் தீங்குள்ளவைகள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சி சொல்லுது பாருங்க, மன ரம்மியமோ நித்திய விருந்து. பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில அநேக வித சிறுமைகள் இருந்தது. அந்த சிறுமைக்கு காரணம் அந்த வசனத்தின் முடிவு சொல்லுகிறது பாருங்க, மன ரம்மியமோ நித்திய விருந்து. அந்த மன ரம்மியம் இல்லாதபடி மனதளவில் அவன் பாதிக்கப்பட்டிருந்தான். 3 யோவான் 2வது வசனம் கூட சொல்லும் பாத்தீங்களா, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பாய். அப்ப அவன் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க முடியாத அளவுக்கு அவன் மனதளவில ஒரு பாதிப்புக்குள்ள இருந்தான். அந்த மனதளவில் இருந்த பாதிப்பு, சங்கீதம் 139 அதனுடைய 23, 24 வாசிங்கன்னா அது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்குங்க. தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். என்னை கொஞ்சம் அப்படியே செக்கப் பண்ணி பாருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லுவார்.
அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்ன நடத்தும். அப்ப அந்த வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல இருக்குதான்னு பார்த்தேன்னா அதனுடைய அர்த்தம் சொல்லுகிறது, ஆண்டவரே என்ன நானே காயப்படுத்துகிற, என்னை நானே சிறுமைப்படுத்துகிற, எனக்கு நானே தீங்கு செய்கிற, என்னை நானே வேதனைப்படுத்தி கொள்ளுகிற வழி எனக்குள்ள இருக்கிறதான்னு பாருங்க அப்படின்னு அங்க சங்கீதக்காரன் சொல்லி இருக்கிறான். அப்போ இந்த தன்னைத்தானே வேதனைப்படுத்துகிற, தன்னைத்தானே காயப்படுத்துகிற, அதை குறித்து சங்கீதம் 64:4-5 சொல்லும் போது சத்துருவின் ரகசிய தாக்குதலங்களா இது, அதாவது சிக்க வைத்து அழிக்கக்கூடியதான் அந்த வேதனை உண்டாக்கும் வழி. இன்னைக்கு வெளிப்பிரகாரமாக பிசாசானவன் சத்துரு நம்மளை தாக்குறான் இல்லையோ, அவன் கொஞ்சம் தந்திரசாலி, ஞானம் உள்ளவன் அப்படின்னா சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? அப்ப அந்த சத்துரு பிசாசானவன் தேவ பிள்ளைகளை, தேவ ஜனங்களை மேன்மை அடைய முடியாதபடி, உயர்வடைய முடியாதபடி, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி எப்படி தாக்குவானா? ரகசியமான வழியில தாக்குவானா. அந்த ரகசியமான தாக்குதல், அதாவது தீய விஷயத்துல தங்களை தாங்களே அவங்க தாக்கி கொள்ளுவாங்களாம். எப்படி தாக்குவாங்க? மனதளவுல. அந்த சங்கீதம் 64:4-5 வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா, மறைவுகளில் உத்தமன் மேல் எய்யும் பொருட்டு கசப்பான வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள். கவனிக்கீங்களா? ஒரு கசப்பான வார்த்தைகளாகிய அம்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப அந்த அம்பு அப்படிங்கிறது வந்து காயப்படுத்தக்கூடியது. அப்ப இந்த அம்பு அப்படிங்கிறது கசப்பான வார்த்தை. யாபேசுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது பாருங்க. அந்த 5வது வசனம் கூட சொல்ல, அவர்கள் பொல்லாத காரியத்தில் தங்களை உறுதிப்படுத்தி கொண்டு மறைவான கண்ணிகளை வைக்க ஆலோசனை பண்ணி. அந்த மறைவான கண்ணி வெளியே தெரியாதுங்க, நமக்குள்ளேயே. அப்ப யாபேசுடைய வாழ்க்கையில என்ன இருந்தது, என்ன சம்பவித்தது? அந்த 1 நாளாகமம் 4 அதிகாரம் 9வது வசனம் சொல்லுது பாருங்க, யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான், அவன் தாய் நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ்ன்னு பேர் வைக்கிறாங்க. துக்கத்தோடு இவனை பெற்றெடுத்தேன். ஒருவேளை யாபேஸ் அவன் அவங்க அம்மாவுடைய வயிற்றுக்குள், அந்த அவங்க அம்மா கர்ப்ப காலத்துல அவங்க குடும்பத்துல ஏதோ ஒரு சம்பவம் நடந்து, ஏதோ ஒரு காரியம் நடந்து, ஒருவேளை அவருடைய தகப்பனார் யுத்தத்துக்கு போய் அவருக்கு ஏதாவது சம்பவித்து அந்த அம்மா பேர் வைத்தாங்களாம் யாபேஸ் என்றால் துக்ககரமானவன், துக்கத்தை உண்டாக்குகிறவன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இவைகள் மாறும்படி யாபேஸ் பிறந்து வளர்ந்திருக்கும் போது அநேகர் அவனை பார்க்கும்போது சொல்லியிருப்பாங்க, இவன் பேர் யாபேஸ், இவங்க அம்மாவே இவனுக்கு யாபேஸ்ன்னு பேர் வச்சுட்டாங்க. நம்ம கலாச்சாரத்தின்படி சொன்னோம்னா இவன் பிறக்கும்போதே ராசி இல்லாம போயிட்டான் அப்படி சொல்லியிருக்கலாம். இவன் பிறந்ததுனால இவங்க குடும்பம் அப்படி ஆயிடுச்சு அப்படி சொல்லியிருக்கலாம். இந்த வார்த்தைகள், அந்த கசப்பான வார்த்தைகள் அவருடைய மனதளவுல பாதிப்பை உண்டாக்கி இருக்கலாம். இது மறைவான கண்ணி என்று வேதம் சொல்லுகிறது. மற்றவங்களை பேசக்கூடிய, மற்றவங்கள் மூலம் நமக்கு உண்டாக்கப்பட்ட அந்த வார்த்தை நிமித்தம் உண்டாக்கப்பட்ட காயங்கள், மற்றவங்களுடைய அந்த கசப்பான பார்வை, கசப்பான எண்ணங்கள், கசப்பான வார்த்தைகள் மூலம் உண்டாக்கப்பட்ட அந்த மனதளவுல பாதிக்கப்பட்ட காயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. யாபேசனுடைய வாழ்க்கையில தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. அதை மாற்றும்படி யாபேஸ் நினைத்தா, நம்ம படித்து பெரிய ஆளானா அதை மாறிடும்னு நினைச்சாரு, மாறலைங்க. ஒரு பெரிய அந்தஸ்துல வந்துட்டு அது மாறிடும்னு நினைச்சாரு, மாறலைங்க. ஒரு பெரிய பட்டணத்துக்கு நம்ம சொந்தக்காரனாயிட்டா மாறிடும்னு நினைச்சாரு, மாறலைங்க. ஆனா அவர் முடிவுல ஒண்ணு தெரிந்தாரு, இதை மாற்ற இஸ்ரவேலின் தேவனால் மட்டும்தான் முடியும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட தன்னை சரண்டர் பண்ணினார். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? சங்கீதம் 10வது சங்கீதம் அதனுடைய 14வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பே, ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. அவனுடைய வாழ்க்கையில குரோத மனப்பான்மையோடு அநேகர் பார்த்தாங்க, பேசினாங்க. அது அவனுடைய வாழ்க்கையில உபத்திரவத்தை உண்டாக்கினது. அந்த உபத்திரவத்தை, அந்த குரோதத்தையும் எடுத்துக்கொண்டு போய் தேவனிடத்துல தன்னை ஒப்புவித்தான். அழகா சொல்லுது பாருங்க, தேவனிடத்துல தன்னை ஒப்புவித்தான், ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. யாபேசின் இந்த ஜெபத்தை கேட்டார். அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் கொடுத்து அவனுடைய வாழ்க்கையில ஒரு சுமூகத்தையும் ஒரு செழிப்பையும் ஒரு விருத்தியும் கர்த்தர் கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில மறைவான கண்ணிகள், கசப்பின் வார்த்தைகள், கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள் உங்க மனசை எந்த அளவுக்கு காயப்படுத்தி வேதனைப்படுத்தி குற்ற மனப்பான்மை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, யாபேசை போல இன்றைக்கு உங்களுக்கு உண்டானதை தேவ சமூகத்துல சமர்ப்பிங்க, ஒப்பு கொடுங்க. யாபேசின் கோரிக்கையை வேண்டுதலை கேட்டு யாபேசை ஆசீர்வதித்து விடுதலை பண்ணி விருத்தியின் மேன்மையின் உயர்வை கொடுத்த கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தர வல்லவராயிருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இரண்டாவது காரியம் பாருங்க, ஆதியாகம புத்தகம் 41 அதிகாரம் 51 52 வசனத்துக்கு நேராக திருப்பி கொண்டீங்கன்னா, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் என்று நம்முடைய தேவனை சொல்லும் போது அங்க யோசேப்பின் தேவனாக அவர் வெளிப்படக்கூடிய காலம். வாசிங்க, யோசேப்பு என் வருத்தம் யாவையோ என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறைக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராயிம் என்று பெயரிட்டான். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரம் நம்ம நினைப்போம், நான் உமக்குள்ள பயபக்தியா வாழ்றேன் ஆண்டவரே, நான் உலகத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு உம்மை நான் பின்பற்றி உமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆலயத்துக்கு கரெக்டா செல்லுகிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், தசம்பாகம் காணிக்கெல்லாம் கரெக்டா கொடுக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில ஏன் ஒரு பெருக்கம் இல்ல, ஒரு விருத்தி இல்ல, ஒரு முன்னேற்றம் இல்ல அப்படின்னு நீங்க கேள்வியோடு இருந்து கொண்டிருப்பென்றால் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். இந்த யோசேப்பின் நாட்கள்ல கர்த்தர் யோசேப்பை கொண்டு ஒரு பெரிய திட்டம் தரிசனம் வச்சிருந்தாங்க. அந்த திட்டம் தரிசனத்தை நிறைவேற்றும்படி அவனை எகிப்துக்கு கொண்டு போய் அங்கே 13 ஆண்டு காலங்கள் உருவாக்கி நாட்கள் வந்தபோது கட்ட அவிழ்த்து விடுதலையாக்கி அவனை பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல வைத்து எகிப்து தேசத்தின் ஒரு பெண்ணை அவனுக்கு மனைவியா கர்த்தர் கொடுக்கிறாங்க. யோசேப்பு அந்த இடத்துல கர்த்தருக்கு நன்றியுள்ளவனாக இருக்கிறான். யோசேப்பினுடைய வாழ்க்கையை பாருங்க, அந்த ஒரு குழந்தை பிறந்த உடனே ஆண்டவர் ஒரு நாள் யோசேப்பை சந்திக்கும்படி வந்தார். வந்து யோசேப்போடு பேசினார். யோசேப்பே, இது நான் உன்னை பெருகி பலுக பண்ணக்கூடிய காலம். உன் சத்துருக்கெல்லாம் உனக்கு முன்னாடி வந்து பணிந்து உங்ககிட்ட உதவியும் தயவும் கேட்கக்கூடிய காலம், இந்த காலம் வந்துருச்சு. உன் வாழ்க்கையில ஒரு மறுசீரமைப்பை உண்டாக்கி நான் உன்னை மேன்மைப்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமா வைக்கக்கூடிய காலம். யோசேப்பு எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு. ரொம்ப சந்தோஷம் ஆண்டவரே, அப்ப அந்த தரிசனம் அந்த திட்டமெல்லாம் நிறைவேற போகுது என்ன ஆண்டவரே? ஆமா யோசேப்பு, அதை பெற்றுக்கொள்ளன்னா நீ உன் பையனுக்கு மனாசேன்னு பேர் வைக்கணும். மனாசே அப்படின்னா மறதி.
உன் வாழ்க்கையில யோசேப்பு, நீ அங்கிருந்து கொண்டு வந்து அந்த எகிப்துக்கு வந்து 13 வருஷங்கள் ஆகிருக்குது. இந்த 13 ஆண்டு காலங்கள் உன் சகோதரர், உன் உடன் பிறந்தவர்கள் உனக்கு விரோதமாய் செய்த அந்த துரோகமான காரியங்கள், ஏன்னா உன்னை தூக்கி குழியில போட்டுட்டாங்க, அடுத்து உன்னை தூக்கி அடிமையா வித்துட்டாங்க. நீ போத்திபார் வீட்டுல இருந்த, போத்திபார் வீட்டுல உனக்கு சம்பவித்த காரியம், அடுத்து நீ சிறைச்சாலைக்கு வந்த, சிறைச்சாலையில ஒரு தயவு கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த, அங்க நீ கனவுக்கு அர்த்தம் சொல்லி அவன் ராஜஸ்தானத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவன் உன்னை மறந்து போன அந்த காரியம் எல்லாமே இந்த 13 ஆண்டு காலங்கள் இவங்களாலத்தான் நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன், இவங்களாலத்தான் நான் இப்படி ஆகிட்டேன், இந்த இவங்களாலத்தான் நான் இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இவங்களாலத்தான் என் வாழ்க்கையே இப்படி ஆயிருச்சு அப்படின்னு 13 ஆண்டு காலங்கள் உன் நினைவுகள்ல வந்து உன்னை காயப்படுத்தி உன்னை வேதனைப்படுத்துகிற அந்த கடந்த கால நினைவுகள் அதெல்லாம் நீ மறக்கணும், அவங்களை நீ மன்னிக்கணும். ஏன்னா இது நான் உன்னை பெருகி உன்னை பழுக பண்ணக்கூடிய காலம் அப்படின்னு ஆண்டவர் யோசேப்பிட்ட சொன்னார். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? அதனாலதான் பாருங்க, ஆதியாகமம் 41:52 சொல்லும் போது அவர் சொல்லுவாரு, நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்துல தேவன் என்னை பழுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராஹிம் என்று பெயர் வைத்தான். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? ஒரு அலையிலையா சொல்லுவோமா? அப்போ நல்லா தெரிந்து கொள்ளுங்க, யோசேப்பை வைத்து கர்த்தர் வைத்திருக்கிற திட்டம், தரிசனம், நோக்கம், அந்த பெருக்கத்தை தடுத்தது என்ன தெரியுமா? கடந்த காலத்தின் காயத்தின் நினைவுகள், கடந்த காலம் சம்பவித்த சூழ்நிலையின் அந்த நினைவுகள் இரவும் பகலும் யோசேப்பின் நினைவுகள்ல வந்து அவனை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி அது வருத்தத்தை உண்டாக்குச்சு. இந்த வருத்தம் அவனுடைய முன்னேற்றத்தின் நிறுத்திய தடுத்துச்சு. ஆண்டவர் அதை யோசேப்பிட்ட சொன்ன உடனேயே அவர் அதை மறந்தார், அதை மன்னித்தார். ஆகவே தன்னுடைய பிள்ளைக்கு, மூத்த பிள்ளைக்கு மனாசேன்னு பேர் வைத்தார். அந்த 13 ஆண்டு காலங்கள் அவனுடைய வாழ்க்கையில இருக்க சிறுமை, அந்த சிறுமைப்பட்ட இடத்துலதான் கர்த்தர் என்னை விருத்தியடை பண்ணினார், பழுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராஹிம்னு பேர் வைத்தான். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, உன்னுடைய வாழ்க்கையில நீ இருக்கிற ஸ்தானத்துல இருக்கிற நிலைமையில எத்தனை ஆண்டு காலங்கள் நீ தேவனுடைய பிள்ளையாய் இருந்து கொண்டு மனதளவுல போராடி கொண்டிருக்கிற, நினைவுகள்ல போராடி கொண்டிருக்கிற, இவங்க நிமித்தம் தான், இவங்களால தான், இந்த சூழ்நிலையினால தான், இல்லாட்டி நான் எங்கேயோ போயிருப்பேன் அப்படிங்கிற அந்த நினைவுகள் உன் வாழ்க்கையில வருத்தத்தையும் பாரத்தையும் கொடுத்து உன் முன்னேற்றத்தை தடுத்து கொண்டிருக்கிறது கர்த்தர் சொல்றாங்க. அதனால தான் மத்தேயு 11:28 ஆண்டவர் சொல்லுவாங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்றாங்க. கவனிக்கீங்களா? அப்ப அந்த மனதளவுல உண்டாகிற பாதிப்பு, நினைவுகள் நிமித்தம் உண்டாகிற பாதிப்பு தேவ பிள்ளைகளுடைய விருத்திய, முன்னேற்றத்தை, வெற்றி வாழ்க்கையை தடை செய்கிறது. இன்றைக்கு அந்த தடைகளிலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலை தர விரும்புகிறார். வாசிங்க, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல வாசித்தீங்கன்னா, ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். அங்க அழகா சொல்லியிருக்கு பாருங்க, செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல். செத்த கிரியை, அந்த செத்த கிரியை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கடந்து போன காலங்கள், கடந்து போன சம்பவங்கள், கடந்து போன நினைவு காரியங்கள், நினைவுகள் உன்னை எவ்வளவு தாக்கி வேதனைப்படுத்துகிறதோ அதுக்கு பேரு தாங்க செத்த கிரியை. நம்ம இந்திய தேசத்துல அன்னை தெரேசா அவங்களுடைய சேவை உலகம் எப்பொழுதுமே மறக்க முடியாத ஒரு சேவை. அவங்கள்ட்ட கேட்டாங்களா, இவ்வளோ பெரிய வெற்றிக்கு அவங்க மரிக்கும் போது 153 நாடுகள்ல அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வியாதிஸ்தர்களுக்கும் தொழுநோயாளிகளுக்கும் ஆசிரமங்கள் இருந்தது. ஆசிரமங்கள் வைத்து நடத்தினாங்க. கேட்டாங்க, இவ்வளோ பெரிய இத்தனை நாடுகள்ல நீங்க தனிமையா இருந்து இவ்வளோ பெரிய நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்கு காரணம் என்ன? அவங்க 3 காரியம் சொன்னாங்களா. ஒன்று இயேசு, ரெண்டாவது அவங்க சொன்னாங்க, ஒன்று இயேசு, ரெண்டாவது நான் ஜெபிப்பேன் ஆண்டவர்கிட்ட ஜெபம், மூன்றாவது அவங்க சொன்னாங்க, நேற்று அப்படிங்கிறது முடிஞ்சு போயிடுச்சு, அதனால அதை பத்தி நான் யோசிக்க மாட்டேன், அதை பத்தி நான் நினைக்க மாட்டேன். நாளை அப்படிங்கிறது இன்னும் வரல, அது கர்த்தருடைய கையில இருக்குது, ஆகவே அதை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன், அதை கர்த்தர் பார்த்துக்கிடுவாங்க. இன்று நான் என்ன செய்யணுமோ அதை ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி கேட்டு அதை கரெக்டா செஞ்சுட்டு போவேன் அப்படின்னா.
அவங்களுடைய அவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணம் ஒன்று ஆண்டவர், ரெண்டு அவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணம் ஜெபம், மூன்றாவது பழையவைகளை மறந்து இன்னைக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போகணும். அப்ப அந்த பழச நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, பழையவைகள் நமக்குள்ள கடந்து வருகிறதுனா அதுக்கு பேரு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல். இந்த உலகத்துல நம்ம இயேசு சுவாமி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது பாவத்தை விட்டு மனம் திரும்பி இருப்போம், உலகத்தை விட்டு மனம் திரும்பி இருப்போம், அந்நிய காரியங்களை விட்டு மனம் திரும்பி இருப்போம். ஆனா இங்க ஒரு மனம் திரும்புதல் சொல்லுகிறது, செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல். அதுதான் வேதம் சொல்லும் போது அழகா சொல்லும். ஒரு 2 கொரிந்தியர் 5:17 சொல்லும் போது பாருங்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இன்னைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள் வாழ்றோம். நீங்களும் நானும் புது சிருஷ்டிகள். ஒரு அலையில சொல்லுவோமா? தேவனுடைய பிள்ளைங்க புது சிருஷ்டி, பழையவைகள் ஒளிந்து போயின. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, பழையவைகள் ஒளிந்து போயின. அப்ப அந்த பழச நம்ம தோண்டி எடுத்து பார்த்தோம்னா அதுதாங்க செத்த கிரியை. பழச நம்ம நினைவுல கொண்டு வந்து அதுல ரொம்ப ரொம்ப இது பண்ணணும்னா அதுக்கு பேர் செத்த கிரியைங்க. அதை குறித்து பாவம் என்று ரோமர் புத்தகம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம எல்லாமே ஞானஸ்தானம் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்திருப்போம் இல்லையா? வேதம் சொல்லுகிறது பாருங்க, ரோமருக்கு நிருபம் 6 அதிகாரம் 3ல இருந்து கொஞ்சம் வாசித்தீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கோம். இந்த ஞானஸ்நானம் அப்படிங்கிறது பழைய மனுஷன் அடக்கம் பண்ணப்பட்டுட்டான் கிறிஸ்துவோடு, கிறிஸ்துவின் மரணத்தோடு அவன் அடக்கம் பண்ணப்பட்டுட்டான். இப்போ அங்க ஞானஸ்தானத்துல மட்டும் எழுந்திருக்கும் போது கிறிஸ்துவை தரித்து கொண்ட புதிய மனுஷன், அதான் புது சிருஷ்டி. அப்ப அந்த புது சிருஷ்டி ஆயிருக்கிற தேவனுடைய பிள்ளையாயிருக்கிற நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில கடந்த கால நடந்த சம்பவங்கள், கடந்த கால சம்பவத்தின் நினைவுகள், அது எல்லாம் சத்துரு மறைமுகமா கொண்டு வந்து நம்மளை தாக்கி நம்முடைய முன்னேற்றம், உயர்வு, ஆசீர்வாதத்தை தடுப்பது. இன்றைக்கு ஆண்டவர் அவைகள் உங்களுக்கு விடுதலை கொடுத்து நீங்க பலுகி பெருகக்கூடிய ஒரு காலத்துக்குள்ள கர்த்தர் உங்களை என்னை நடத்துகிறாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப அது என்ன செய்யணுங்க? மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 18 அதிகாரம் 21ல பாத்தீங்கன்னா, பேதுரு இயேசு சுவாமிகிட்ட வந்து கேட்பாரு, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்தா நான் எத்தனை தரம் மன்னிக்கணும்? 7 தரம் மட்டுமோ அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு இயேசு சுவாமி சொல்லுவாங்க, 7 தரம் மாத்திரம் அல்ல, 7 70 தரம் மன்னிக்கணும்.
அப்ப அந்த பழைய காரியங்கள், பழைய நினைவுகள் நமக்குள்ள வருதுன்னு அதை சத்துரு கொண்டு வருகிறாங்க. அது உன்னை குச்சுயிராக்கி உன்னை அழிக்கும்படி சத்துரு கொண்டு வருகிற அது ஆயுதம். இன்றைக்கு கர்த்தர் அவைகளிலிருந்து உனக்கு விடுதலை கொடுத்து உன்னை, உன் சந்ததி, உன் குடும்பத்தை உயர்த்தி முன்னேற்றத்தின் பாதையில வெற்றியின் வாழ்வில் நடத்த விரும்புகிறாங்க. அப்ப அதை பெற்றுக்கொள்வதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பழைய நினைவுகள், பழைய கடந்த கால சம்பவங்கள் நம்முடைய நினைவுகள்ல வரும்போது அதை அப்படியே தூக்கி ஏசப்பாட்ட ஜெபமா மாத்தி, ஆண்டவரே இந்த காரியத்துல எனக்கு மன்னிக்கவும் மறக்கவும் உதவி செய்யுங்கன்னு கேட்கணும். அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துடணும். ஏன்னா நம்ம புது சிருஷ்டி. மத்தேயு 18:35 சொல்லுது பாருங்க, நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார். ஏன்னா நம்ம மன்னிக்கணும், மறக்கணும், நம்மளால முடியாது. ஆனா ஏசப்பா நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறாங்க, இப்படி வாழணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பாருங்க, ஒரு வசனம் அழகா சொல்லும். அவங்க தான் விட்டு வந்த தேசத்துக்கு, நல்லா கவனிங்களேன், அவர்கள் தாங்கள் விட்டு வந்த தேசத்துக்கு போகும்படி சமயம் கிடைத்தது. ஆனா அவங்க திரும்பி போகலைங்க. சமயம் கிடைச்சு, சான்ஸ் கிடைச்சு, ஆனா போகல. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம கர்த்தர் ஆசீர்வதித்தாராம். 6:14 சொல்லுது பாருங்க, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். அவர் சொன்னதை ஆபிரகாம் விசுவாசித்தாரு, கர்த்தர் அதை அப்படியே நிறைவேற்றினார். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? ஒரு அலையிலையா சொல்லுவோமா? இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, எதெல்லாம் மன்னிக்கணுமோ, எதெல்லாம் மறக்கணுமோ, யாபேசை போல தேவனிடத்துல வேண்டுதல் கேளுங்க, ஜெபம் பண்ணுங்க, கோரிக்கை அவற்றை வைங்க. யோசேப்பை போல ஆண்டவருடைய ஆலோசனைக்கும் ஆண்டவருடைய திட்டத்துக்கும் விட்டு கொடுத்து மறக்க வேண்டியதை மறந்துருங்க, வருத்தத்தை அவரிடத்துல இறக்கி வைங்க. யோசேப்பை சிறுமைப்பட்ட தேசத்துல பலுகி பெருக பண்ணின கர்த்தர் இந்த 7வது மாதத்திலிருந்து கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் இருக்கிற தடைகளை மாற்றி பலுகி பெருக பண்ணக்கூடிய ஆசீர்வாதத்தை உங்க மேல உங்க குடும்பத்தின் மேல கர்த்தர் கட்டளையிடுவாராக. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுக்கு உண்டான யாவற்றையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். ஆமென். கர்த்தர் நல்லவர்.